இந்த மோதிலால் நேரு யார் அப்படின்னா, இவங்க வந்து காஷ்மீர்ல வந்து ஒரு பண்டிட் ஃபேமிலி. பண்டிட்னா காஷ்மீர்ல வந்து உயர்குல பிராமின் இவங்க. அந்த உயர்குல பிராமினை தான் அடிக்கடி காஷ்மீர்ல உள்ள டெரரிஸ்ட்டுக வந்து வந்து சுற்றுவாங்க, சுட்டு கொன்றுவாங்க. மொத்தமாக ஒரு 20 பேரை சுடுவாங்க, அப்புறம் ஒரு 40 பேரை சுடுவாங்க, அப்புறம் ஒரு 100 பேரை சுடுவாங்க, அப்புறம் விரட்டி விட்டுருவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால இந்த நேரு, மோதிலால் நேரு குடும்பம் வந்து காஷ்மீர்ல இருந்து உத்தரப்பிரதேசத்துக்கு வந்தாங்க. உத்தரப்பிரதேசத்துக்கு வந்தாங்க. உத்தரப்பிரதேசத்தில் வந்து அலகாபாத்தில் இருந்தாங்க. இந்த அலகாபாத்தில் இருந்தவங்க இந்த பண்டித ஜவஹர்லால் நேரு வந்து லண்டன்ல படிச்சுட்டு வந்தாரு. அவருக்கு வந்து கமலா நேருவை திருமணம் முடிச்சாங்க. கமலா நேருவை திருமணம் முடிச்ச உடனே இந்த நேருவுக்கு வந்து இந்திரா காந்தி அம்மா பிறந்தாங்க. குழந்தை பிறந்துருச்சு, பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சேன்னு சொல்லிட்டு மோதிலால் நேரு, நேருவோட அப்பா, இந்திரா காந்தியோட தாத்தா அதை தூக்கிட்டு, டேய் பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சாடா அப்படின்னு வருத்தப்பட்டாராம். அந்த நேரத்தில் இந்த கவிக்குயில் சரோஜினி நாயுடு சொல்றாங்க, இந்த பொம்பளை பிள்ளைன்னு நினைக்காதீங்க, இந்த பிள்ளை ஒரு காலத்துல 1000 ஆண்களுக்கு, இந்த பொண்ணு ஒரு காலத்துல 1000 ஆண்களுக்கு சமமானவளாக வருவாள் அப்படின்றாங்க. 100 ஆன்மாக்களுக்கு சமமானவர்களாக வருவாள் அப்படின்றாங்க. அது எப்ப பளிச்சுச்சுன்னா, 1971ல பாகிஸ்தான் இந்தியா மேல போர் தொடுத்துச்சு. நிமித்தம் இல்லாம போர் தொடுத்தாங்க. பொம்பளை தானே இந்திரா காந்தி, என்ன செஞ்சிருவா, பயந்துருவா, இந்தியாவை ஜெயிச்சிடலாம்னு விட்டா அடி. இந்திரா காந்தி சொன்னது, பாரத அப்ப பிரதமர் இந்திரா காந்தி சொன்னது, ஓட ஓட விட்டு அடிங்க, ஒருத்தனை கூட விடாதீங்க அப்படின்னு. விட்டு அடிச்சா இந்தியன் ஆர்மி அப்ப வந்து நல்ல சர்ப்ளஸா இருந்துச்சு. அடி அடின்னு அடிச்சா அப்பதான் ஃபீல்டு மார்ஷல் மானெக்ஷா, உங்களுக்கு தெரியும், ஃபீல்டு மார்ஷல் மானெக்ஷா வந்து இந்தியாவோட தலைமை இராணுவ அதிகாரி. அப்ப அவர் சொன்னாரு ரேடியோல, எல்லாரும் உங்க துப்பாக்கியை கீழே போட்டு சரணடைங்க, சரணடைந்தவர்களுக்கு விடுதலை கொடுக்கப்படும் அப்படின்னாரு. Drop your weapons, drop your weapons, surrender yourself, you will be given freedom அப்படின்னாரு. 1 லட்சம் பாகிஸ்தான் ட்ரூப்புகள் தங்களுடைய ஆயுதங்களை கீழே போட்டு சரண்டர் அடைஞ்சாங்க இந்திரா காந்தி பீரியட்ல 1971ல. அப்பதான் இந்திரா காந்தி என்ன செஞ்சாங்க, பாகிஸ்தானை அடி அடின்னு அடிச்சது மட்டும் இல்லாம பாகிஸ்தான்ல அப்ப வந்து இன்னைக்கு வந்து பலுசிஸ்தான்ற ஒரு அமைப்பு வந்து தனி நாடு கேட்டுக்கிட்டு இருக்கு. அப்ப வந்து பாகிஸ்தான்ல வந்து பங்களாதேச பிரிச்சு கேட்கிறாங்க. யாரு? முஜிபுர் ரஹ்மான். முஜிபுர் ரஹ்மான்றவர் பங்களாதேச பிரிச்சு கேட்கிறாரு. இந்த பங்களாதேச வந்து என்ன பண்ணாங்க, இந்திரா காந்தி அம்மா பாகிஸ்தான்ல இருந்து பலவந்தமா பிரிச்சு முஜிபுர் ரஹ்மானோட தலைமையில ஆக்கி விட்டு தனி நாடை ஆக்கி விட்டாங்க. உலகமே அரண்டு போச்சு. எவ்வளவு பெரிய ஒரு ஒரு தலைமை பத்தியா பார்த்தீங்களா? அந்த தலைமையை வந்து சின்ன வயசுலயே நிர்மாணிச்சு, அந்த வயசுலயே கண்டுபிடிச்சவங்க இந்த கவிக்குயில் சரோஜினி நாயுடு. இந்த கவிக்குயில் சரோஜினி நாயுடு இன்னொரு தைரியமான ஆள்னா, அவங்க இந்த கவிதைகள் மட்டும் இல்லை, அவங்க ஒரு வரி சொல்றாங்க. அப்ப வந்து காந்தி வந்து அமைதியா இருக்கணும், தனிமையா இருக்கணும், எளிமையா இருக்கணும்னு விரும்புறாரு. அப்ப காந்தியோட எளிமையான வாழ்க்கைக்கு பிர்லாவின் ஏராளமான பணம் தேவைப்பட்டது அப்படின்னாங்க அவங்க. காந்தியின் எளிமையான வாழ்க்கைக்கு பிர்லாவின் ஏராளமான பணம் தேவைப்பட்டது. காந்தி அமைதியா இருக்கணும், ஒரு இடத்துல போய் தனியா இருக்கணும்ன்றாரு. தனியா இருக்கணும்னா அங்க ஒரு 10 ஏக்கர் நிலத்தை வாங்கணும், அந்த நிலத்துக்கு ஃபென்ஸு போடணும், அப்புறம் அங்க அவருக்கு ஒரு செட்டு போடணும், அவர் பால் குடிப்பாரு, அதுக்கு ஒரு 2 ஆடை வாங்கணும், ஆட்டை பாதுகாக்கிறதுக்கு ஒரு லேடியை போடணும், பால் கறக்கிறதுக்கு ஒரு கோணாரை போடணும், அப்புறம் அவர் ஆசிரமம் வைக்கிறேன் அப்படின்னு பாரு, அதுல ஒரு 20 சிஷியர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு சாப்பாடு ஆக்கி போடணும். எவ்வளோ வருது பாருங்க, அப்படியே ஒன்றை தொட்டு ஒன்றை தொட்டு ஒன்றை தொட்டு வருது பாருங்க. அதுக்குத்தான் இந்த சிம்பிளா சொல்றாங்க இந்த கவிக்குயில் சரோஜினி நாயுடு, காந்தியின் எளிமையான வாழ்க்கைக்கு பிர்லாவின் ஏகப்பட்ட பணம் தேவைப்படுது. பிர்லா தான் அங்க காந்திக்கு வந்து ஒரு மண்டபத்தை ஏற்படுத்தி, அந்த தனிமையான ஒரு ஆசிரமத்தை ஏற்படுத்தி, எப்படி குஜராத்ல வந்து அகமதாபாத்ல சபர்மதி ஆசிரமம் இருக்கு, குஜராத்ல சபர்மதி ஆசிரமம் வச்சிருக்காரு காந்தி. அது மாதிரியான ஆசிரமத்தை இங்க வந்து டெல்லியில ஏற்படுத்துறாங்க. அதுக்கு பிர்லாவின் ஏகப்பட்ட பணம் தேவைப்பட்டது அப்படின்னு ரொம்ப தைரியமானவங்க அவங்க. இவங்க தான் சொல்றாங்க, ஏய் சும்மா எதுக்கு எடுத்தாலும் கவலைப்படாதயா, நீ கவலைப்பட்டதுனால பைபிள் சொல்லுது, நீ கவலைப்படுறதுனால என்ன, உன்னுடைய உடம்பு வந்து ஒரு அடி நீளமாயிர போதா, இல்லை ஒரு முழம் குறைஞ்சிட போதா, அப்படியே தான் இருக்க போற, ஒண்ணுமே இல்லை. எப்ப பார்த்தாலும் கவலை கவலைன்னு சொல்லிட்டு உன்னையவே நீ கவலைப்பட்டு வருத்தப்படுறவனா வச்சுக்கிட்டு மற்றவனுக்கு தொந்தரவு கொடுக்காத, மற்றவனையும் கூப்பிட்டு கவலைப்படுறதுக்கான காரணத்தை பூரா சொல்றது, எனக்கு இந்த கவலை அந்த கவலை அந்த கவலை அப்படின்னு எப்ப பார்த்தாலும் கவலையே படாத, தைரியமா இரு, நாட்கள் நல்ல அருமையான நாட்கள், சிறப்பான நாட்கள், அந்த நாட்களை எதிர்நோக்கி இரு அப்படின்றாங்க. எவ்வளவு அருமையான கவிதை பாருங்க, சூப்பரா இருக்கும் அந்த கவிதையை. நீங்க வந்து நான் மீண்டும் சொல்றேன், பல விளக்குகள் தந்த ஒளி, Lights from the Many Lamps, நம்முடைய குடியரசு மாண்புமிகு முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் சொன்ன அந்த புத்தகத்துல தான் படித்தேன். நீங்களும் டைம் இருந்தால் படிச்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நன்றி. அதே பாட்டு, அடுத்த ஒரு கவிதை.